கண்ணா, முன்னாடி அஞ்சு பேர் நிற்கிறாங்க இல்லையா? அவங்க ஒரு செயல் செய்வாங்க. அவங்க பேரோட அவங்க என்ன செயல் செய்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லணும், சரியா? கண்ணா, உங்கள் காதுக்குள்ளே இப்போ நான் என்னென்ன செய்யணும்னு சொன்னேன்ல, செய்யுங்க கண்ணா. நீங்கள் இப்போ சொல்ல ஆரம்பிங்க. ஓகே, அருமைம்மா. அண்ணா, இப்போ பண்ண மாதிரி நீங்கள் திருப்பி செய்கிறீங்களா? செய்யுங்க. ஆ, சூப்பர்யா. ஆ, சூப்பர்மா. வேற? ம், கான்செப்ட் புரிஞ்சுக்கிச்சுல உங்களுக்கு? சொல்லு கண்ணா. Very good. மட்டைப்பந்து. ஆ, very good. அப்புறம்? சரி, எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிச்சு தானே? புரிஞ்சுக்கிச்சா? யாருக்காவது புரியலையா? புரிஞ்சுக்கிச்சா? உனக்கு புரிஞ்சுதா? எல்லாரும்.